பண்டைய கால எகிப்தியர்களின் நினைவு சின்னங்களாக கருதப்படும் பிரமிடுகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இந்த பிரமிடுகள் எதற்காக, ஏன், எப்படி கட்டப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த பிரமிடுகளின் கட்டுமானம் என்பது இன்றளவும் பிரமிப்பை ஊட்டுகிறது. இதுவரை எகிப்தில் 138 பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் மிகவும் பழமையான மற்றும் அளவில் பெரிய பிரமிடாக கருதப்படும் பிரமிடு கீசா பிரமிட் ஆகும். இந்த கிசா பிரமிடு ஆனது பேரரசர் குஃபுவுக்காக கட்டப்பட்டது. இந்த பிரமிடு 23 லட்சம் கற்களால் கட்டப்பட்டது. ஒவ்வொரு கல்லும் 2 முதல் 9 டன் வரை எடை கொண்டது. இந்த கற்களை எங்கிருந்து எப்படி இழுத்து வந்தார்கள், ஒன்றின் மீது ஒன்றாக எப்படி ஏற்றினார்கள் என்பது இன்னும் மர்ம முடிச்சாகவே உள்ளது. இங்கு காணப்படும் பிரமிடுகளின் வெளிப்புற கற்களில் வித்தியாசமான எழுத்துக்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இதில் உள்ள 3 பிரமிடுகளும் பித்தாகரஸ் என்கிற கணித விதிகளின்படியும் பிரபஞ்சத்தில் உள்ள 3 ஓரிணை நட்சத்திரங்களை கூறுகின்ற துல்லிய கோட்பாட்டிலும் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். எகிப்தில் வெப்பநிலை எவ்வளவு இருந்தாலும் கூட பிரமிடுகளுக்குள் வெப்பநிலை பொதுவாக 20 டிகிரி செல்சியஸாக இருக்கும். அதேபோல் பிரமிடுகளுக்குள் ராஜா அறை, ராணி அறை, பொக்கிஷ அறை என தனித்தனி அறைகள் உள்ளன.